அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்றாடம் வந்து பஞ்சாங்கம் பதிவு பண்ணிட்டு வரோம். அன்றன்றைய உடைய பஞ்சாங்கத்தை அன்னன்னைக்கு நம்ம போட்டுக்கிட்டு வரோம். சிலர் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, அதாவது சில விஷயங்களை நம்ம முன்கூட்டியே செய்து கொள்வதற்கு நீங்கள் முன் முன்பே தெரிவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு சின்ன மாறுதல் செய்ய போகிறோம். முத நாளே நம்ம வந்து மறுநாளுக்குள்ள பஞ்சாங்கத்தை நம்ம வந்து பதிவு பண்ணிடுவோம், பதிவேற்றம் செஞ்சிருவோம். அப்படி என்றால் இப்போ ஒன்றாம் தேதி இப்போ ஒன்றாம் தேதி வருது அல்லவா, இந்த ஒன்றாம் தேதியோட பஞ்சாங்கத்தை நம்ம ஒன்றாம் தேதி போடுறோம். ஸோ இந்த மாதத்துலேருந்து தான் நம்ம அப்படி ஆரம்பிக்கிறோம். அதனால் ரெண்டாம் தேதியோட பஞ்சாங்கம் முதல் நாள் ஒன்றாம் தேதி மாலை வேளையிலே நம்ம பதிவேற்றம் செஞ்சிருவோம். அதனால் இந்த பஞ்சாங்கம் கவனிச்சுட்டு வரவங்க தயவு செஞ்சு அந்த குடி அந்த டேட்டெல்லாம் நல்லா கவனமாக பார்த்து நாட்களை வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கள், பஞ்சாங்கத்தை புரிஞ்சுக்கோங்க, கவனித்து நீங்கள் பார்க்கணும். ஏன்னா முன்கூட்டியே நம்ம பதிவேற்றம் செய்வதனால் அந்த அந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க அப்படின்றது நான் இங்கே தெரியும். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி ஒன்றாம் தேதி எட்டாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பதினைந்துக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு இருபத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி வளர்பிறை சப்தமி. வளர்பிறை சப்தமி திதி இன்று காலை ஏழு இருபத்தி எட்டுக்கு முடிவடைந்து அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் ஆங்கில தேதியின் முறைப்படி இரண்டாம் தேதி விடியற்காலை ஆறு பத்துக்கு முடிவடைந்து விசாகம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு பதினான்கிலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஆறு இருபத்தி ரெண்டிலிருந்து ஏழு இருபத்தி மூன்று வரை. இரவு வேளையில் ஒன்பது இருபத்தி ஐந்திலிருந்து பத்து இருபத்தி ஐந்து வரை. ராகு கால நேரம் பதினொன்று நாற்பத்தி ஏழிலிருந்து மதியம் ஒன்று பத்தொன்பது வரை. யமகண்ட நேரம் மாலை நான்கு இருபத்தி ஒன்றிலிருந்து ஐந்து இருபத் ஐ ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை. கூலிகன் காலை எட்டு நாற்பத்தி ஐந்திலிருந்து பத்து பதினாறு வரை. இன்றைய சந்திராஸ்தம ராசி மீன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு எதிர்வருகின்ற மூணாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி மூன்று அளவுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய விசேஷம் துர்கா அஷ்டமி பூஜை. வளர்பிறை அஷ்டமிகளிலே வந்து துர்கா அஷ்டமி பூஜை செய்வாங்க. இந்த துர்க்கை அம்மனை வந்து இந்த நாளில், இந்த அஷ்டமி வளர்பிறை நாளில் நம்ம வழிபடுறதுனால அவங்களுடைய தெய்வீக ஆற்றல் சக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அது உண்மையும் கூட. இந்த அஷ்டமி தினத்தில், வளர்பிறை அஷ்டமி தினத்தில் நம்ம துர்க்கை அம்மனை வழிபடலாம். அதோடு நீங்கள் ராகு கால நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்று காலை பதினொன்று நாற்பத்தி ஏழிலிருந்து மத்தியானம் ஒன்று பத்தொன்பது வரைக்கும் இருக்குது. அப்போ நம்ம இல்லத்தரசிகள் எல்லாம் வீட்டில் இருப்பாங்க, வேலைக்கு போகாதவர்கள் இந்த அஷ்டமி தினத்தன்று துர்கா, அதாவது ராகு கால நேரத்தை இந்த துர்கா அஷ்டமியை நம்ம வழிபாடு வீட்டிலே செய்ய வேண்டும். அவங்க முக்கா முக்காவாசி வந்து கோயிலுக்கு போக முடியாதவர்கள் தான் இருக்கிறாங்க. இல்லத்தரசிகள் கூட பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வரணும், பிள்ளை பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நிறையா வேலைகளோடு தான் இல்லத்தரசிகள் இருக்கிறாங்க. ஆனாலும் முடிந்த அளவுக்கு இந்த அஷ்டமி பூஜையிலே, துர்காஷ்டமி பூஜையிலே நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இந்த ராகு கால நேரத்தில் நம்ம செய்ய முயற்சித்து செஞ்சோம்னா இன்னும் நம்மளுக்கு நல்ல பல மடங்கு தெய்வீக ஆற்றல் நமக்குள்ளே வளரும். இதை ஏன் நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த அஷ்டமியும் திதியும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. அந்த துர்கா பூஜை செய்யக்கூடிய, அதாவது ராகு கால பூஜை செய்யக்கூடிய நேரத்திலே செய்யும் பொழுது ரெண்டு ரெண்டு விதமான விஷயங்கள், நல்ல விஷயங்களை நம்ம அது செய்கிறோம். அதனால நம்மளுக்கு இன்னும் கூடிய நல்ல சக்திகள் நம்மளுக்கு வரும், நல்ல எண்ணங்கள். இந்த வழிபாடுகளே நம்ம உள்ளத்தில் வந்து நல்ல எண்ணங்கள் உருவா உருவாவதற்கும் தேவையில்லாத குணங்களை விலக்கி கொள்வதற்கும் தான் இந்த வழிபாடுகள்லாம். நம்ம நல்லபடியாக நம்ம எண்ணங்கள் தெளிவானாலே நம்மளுக்கு எல்லாவித நன்மைகளும் நம்மளை வந்து கை கூட நம்மளுக்கு வாழ்க்கையை வழி நடத்த சரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விசேஷ தினங்கள்லே விசேஷ தெய்வங்களுக்கு தேவதைகளுக்கு நம்ம பூஜை செய்து நம்ம வாழ்க்கையை வந்து நல்ல வழியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ரொம்ப உறுதியான விஷயங்கள் தான் இங்கே பஞ்சாங்கத்திலே நம்மளுக்கு குறித்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துர்கா தேவிக்கு வந்து நீங்கள் செ பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது எஸ்பெஷலி இந்த நம்மளோட துர்காஷ்டமி அன்று செம்பருத்தி பூ செம்பருத்தி பூ உங்களுக்கு கிடச்சிச்சின்னா, பொதுவாக செம்பருத்தி பூ வந்து கடைகளில் விற்க மாட்டாங்க. நான் அனுபவித்து தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். நான் அந்த மாதிரி ஒரு ஒம்பது ஒம்பது துர்கா அஷ்டமி பூஜையில் வந்து நான் தொடர்ந்து செஞ்சு சில காரியங்கள் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கு. அனுபவத்தை அனுபவித்த ஒரு விஷயத்தை தான் இங்கே நான் தெரிவிக்கிறேன். ஆனால் நான் தெரியாமல், அப்பொழுது நான் தெரியாமல் செய்தேன், இப்பொழுது நான் தெரிந்து செய்கிறேன். இது வந்து சாஸ்திரத்தில் கூறப்பட்ட ஒரு விஷயம்தான். துர்கை அம்மனுக்கு செம்பருத்தி மலர்களை சாத்தி வழிபடுவது அவ்வளவு சிறப்பு அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. தெரியாமல் நான் செய்த காலங்களே எனக்கு எவ்வளவோ கை கொடுத்துருக்கு. அந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி இந்த செம்பருத்தி பூ கிடைச்சா அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி, அல்லது ஆலயத்திற்கு துர்க்கை அம்மனுக்கு எடுத்துகிட்டு போய் சாயங்கால வேளையிலே அவங்களுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ஒம்பது துர்காஷ்டமி மாதம் மாதம் வருகின்ற வளர்பிறை அஷ்டமியிலே துர்காவை துர்கா துர்க்கை மேலே ரொம்ப அளவுக்கு அடி அளவுக்கு அதிகமான அன்பு வைத்திருப்பாங்க, பக்தி வச்சுருப்பாங்க. துர்கா மாதர்கள்னே இங்கே சில ஒரு ஒரு குரூப்பே இருக்கும் ஒரு கோயிலையும். சரி, நீங்கள் இவங்கெல்லாம் வந்து இதை அனுசரித்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும்.
எல்லோரும் நல்ல நல்ல வாழ்க்கை, மங்களகரமான ஒரு வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. அதனால் என்னால் முடிந்தவற்றை இந்த பஞ்சாங்க புத்தகத்திலிருந்து, திருக்கணித பஞ்சாங்க புத்தகத்திலிருந்து சில விஷயங்களை எடுத்து நான் இங்கே கூறிக்கொண்டு வருகிறேன். நான் அடைந்த சில நல்ல விஷயங்கள் என் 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 போன்ற பெண்களும் அடைய வேண்டும் என்பது என்னுடைய ஆவா. ஸோ நன்றி, வணக்கம்.